வன்னியர் சமூக மக்களை சாதி வெறிகள் என்று சொன்ன களவாணி பயல்கள்.
வன்னியர்கள் மீது வீண் பழி சுமத்தி பணத்துக்காகவும் பதவிக்காகவும் அரசியல் ஆதாயத்திற்காகவும் இரு பெரும்பான்மை சமுதாயங்களை பிளவுபடுத்தி பிழைப்பு நடத்தும் கூட்டத்திற்கு தரமான பதிலடியை கொடுத்த பறையர் சமுதாய சகோதரர்கள். செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடந்த புரட்சி பாரதம் கட்சியினுடைய கூட்டத்துல வன்னியர் பறையர் ஒற்றுமைக்கான முழக்கம் மேலோங்கியது மகிழ்ச்சி அளிக்கிறது. அத்தோடு மட்டும் இல்லாம அதே கூட்டத்துல பாட்டாளி மக்கள் கட்சி பட்டியல் சமுதாயத்து மக்களுக்காக பாடுபடக்கூடிய கட்சி, பட்டியல் சமுதாயத்து மக்களின் முன்னேற்றத்திற்காக, பட்டியல் சமுதாயத்து மக்களின் அதிகாரத்திற்காக பாடுபடக்கூடிய கட்சி. ஆனால் அப்பேற்பட்ட கட்சி மீது வீண் பழி சுமத்தி அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக அண்ணல் அம்பேத்கர் அவர்களை கூட மதிக்காத ஒரு கூட்டம் பாமக மீது வீண் பழி சுமத்தி பிழைப்பு நடத்திக்கிட்டு இருக்கிறத வன்மையாக கண்டிச்சிருக்கிறாங்க, வன்மையாக கண்டிச்சிருக்கிறாங்க. அரசியல் ஆதாயத்திற்காக மட்டுமே, பதவி பேராசினால் மட்டுமே இந்த இரு பெரும்பான்மை சமுதாயத்தை அந்த கூட்டம் பிளவுபடுத்திக்கிட்டு இருக்கிறதாகவும் அவருடைய பேச்சினுடைய வெளிப்பாடா அமைஞ்சிருக்கு. அந்த கூட்டத்திலே 35 ஆண்டு காலமாக பாட்டாளி மக்கள் கட்சி பறையர் சமுதாயத்தினுடைய மேன்மைக்காக பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறதையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இப்படி பறையர் சமுதாயத்து மக்கள் ஒவ்வொரு கிராமத்திலையும் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது பேரன்பு கொண்டிருக்கிறாங்க. இதுதான் அந்த கூட்டத்திற்கு அச்சத்தை, பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவர்கள் எப்படியாவது பட்டியல் சமுதாயத்து மக்கள் பழிவாங்கப்பட்டாலும் சரி, அவருடைய பஞ்ச நிலம் திருடப்பட்டாலும் சரி, அவருடைய நிதி திருடப்பட்டாலும் சரி, அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை, திமுகவுக்கு துணை போகணும், பாமகவை இந்த மண்ணில் வீழ்த்தணும்னு முதன்மையாக இருக்கிறாங்க. எதுக்கு பாமகவை இந்த மண்ணில் வீழ்த்தணும்? அவங்க மத்தியில மருத்துவ கல்வியில பட்டியல் சமுதாயத்து மக்களுக்கான இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்ததற்காகவா? பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அமைச்சரவையில இடம்பெறணும் என்பதற்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ச்சியா வலியுறுத்தக்கூடிய காரணத்தினாலயா? பட்டியல் சமுதாயத்து மக்களுடைய நிதி ஆதாயம் திருடப்படுதே என்று அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேள்வி எழுப்புறாரே, அதனாலயா? உங்களுடைய பஞ்சமி நிலம் அரசியல்வாதிகள் பலரால ஆட்டைய போடுறாங்களே, அதை கண்டிக்கிறாங்களே, அதனாலயா? எதனால் பட்டியல் சமுதாய மக்களை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக திசை திருப்புவதற்காக அந்த கூட்டம் துடிச்சுக்கிட்டு இருக்குது, திமுகவுக்கு துணை போய்கிட்டு இருக்குது. இதையெல்லாம் பட்டியல் சமுதாயத்து சொந்தங்கள் உணர தொடங்கிட்டாங்க.
பறையர் மக்களுக்கும் வன்னியர் மக்களுக்கும் அடிக்கடி சண்டை வரும். அவங்க இவங்களை விட மாட்டாங்க, அவங்களை இவங்க விட மாட்டாங்க. இந்த ஒரு பொய்யான ஆளுங்கட்சியினுடைய அந்த முகத்திரையை இந்த கூட்டம் கிழித்திருக்கிறது. சாதி வெறி என்று சொல்லி முத்திரை குத்தி எங்கேயோ நடக்கிற பிரச்சனைகள் எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் மீதே பழி சுமத்தி அரசியல் ஆதாயம் தேடுகின்ற கட்சிகளுக்கு மத்தியில் இன்று அவர்கள் பாட்டுன்னு அவர் வேலை செய்யறாங்க. நீங்கள் தாராளமா உங்க நிகழ்ச்சி நடத்துங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி முழு ஒத்துழைப்பு வழங்கிய என் அன்பு சகோதரர்கள் வன்னிய சொந்த மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். வன்னியர் சமூக மக்களை சாதி வெறிகள் என்று சொன்ன களவாணி பயல்கள் அம்பேத்கரினுடைய சிலையை அமைக்க கூடாது என்று எவன் சொல்லுகிறானோ அவன்தான் இந்த மண்ணில் உண்மையான சாதி வெறியன் என்பதை தோலுரிப்போம் புரட்சி பாரதியம்.